இஎம்ஐ வாங்கலாம், வாங்கக்கூடாது, ரெண்டு இருக்கு, ரெண்டு டாபிக் இருக்கு.
கடன் பிரச்சனைகள் இப்போ நிறைய பேர்த்துக்கு ஆகிட்டு இருக்குது. இதுக்கு மெயினான ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
எனக்கு இஎம்ஐயே இல்லைன்னா என் லைஃப் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா.
உங்களுக்கு வந்து இந்த இஎம்ஐ வாங்க போகலாம்னு நினைக்கும் போது வந்து ஓகே நல்ல விஷயமா தெரிஞ்சிருக்கும். ஆனால் உள்ளே வந்ததுக்கப்புறம் மாட்டிக்கிட்டோமோ, இல்லை நல்ல விஷயமா தான் இருக்குது அப்படி ஃபீல் பண்ணுறீங்களா?
கண்டிப்பாக வாங்கும் போது நல்லா இருக்குது. நம்ம அத்தியாவசிய தேவைக்காக வாங்குகிறோம்.
ம்.
ஒரு பர்சனல் லோன் வாங்கியிருக்கேன், ப்ளஸ்ஸு வண்டிக்காக ஒரு லோன் போட்டிருக்கேன். அது வாங்கும் போது நம்மளுக்கு ஈஸியாக இருக்குது. ஆனால் மந்த்லி மந்த்லி கட்டும் போது அதோட வட்டி இன்ட்ரெஸ்ட்டு அதிகமாக இருக்குது.
ம்.
வாங்கும் போது தெரிய மாட்டுது, ஆனால் கட்டும் போது அதோட கஷ்டம் தெரியுது கஷ்டம் தெரியுது.
கஷ்டங்கள் தெரியுது. இப்போ ஒரு பீரியட்ல வந்து பார்த்தீங்கன்னா, வேலைக்கு போகணும், சம்பாதிக்கணும், வீட்டு வாடகை கொடுக்கணும், மளிகை சாமான், ஸ்கூல் ஃபீஸ், அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கும். அதுக்கே நமக்கு வந்து பத்தாமல் இருக்கும். அதை தாண்டி இஎம்ஐன்ற ஒரு ஆப்ஷன் வந்து நம்மளை ஆண்டுகிட்டு இருக்குது. இந்த டே வந்துச்சுன்னா இவனுக்கு இஎம்ஐ கொடுக்கணும், இவனுக்கு அந்த அந்த லோன் கொடுக்கணும், அந்த லோன் கொடுக்கணுன்ற மாதிரி கஷ்டம் வந்துருச்சு. நீங்கள் அதை ஃபேஸ் பண்ணுறீங்களா?
கண்டிப்பாக நான் ஃபேஸ் பண்ணி தான் இருக்கேன். இப்போது மாதம் மாதம் அப்போல்லாம் சம்பாதிக்கும் போது நம்ம ஒரு பத்தாயிரரூவா சம்பாதிச்சாக்கா வீட்டு வாடகை, ம மளிகை சாமான், ஸ்கூல் படிப்புக்காக நம்ம வாங்கிட்டு இருந்தோம். ஆனால் இப்போது சேலரி வந்தோடனே நம்ம இஎம்ஐக்காக ஃபஸ்ட்டு எடுத்து வச்சிரோம். எடுத்து வச்சா ஆட்டோமேட்டிக்காக அது டெபிட் ஆயிடுது. ஓகேங்களா? அது பயந்து பயந்து கொரோனா பீரியட்லேயே நான் வந்து கரெக்டாக கட்டின ஆள். மூணு மூணு டியூ கட்ட முடியல. அதுக்கு ஒரு லெட்ரு கேட்டாங்க, அதெல்லாம் கட்டிட்டு ரொம்ப ஃபேஸ் பண்ணேன். இஎம்ஐ வாங்குறது நல்ல விஷயம் கிடையாது, கெட்ட விஷயந்தான்.
இப்போ முன்னாடி இஎம்ஐ இல்லாதப்ப வந்து சேலரி கம்மியாக இருந்தாலுமே வந்து லைஃப் வந்து ஸ்மூத்தாக ரன் ஆன மாதிரி ஒரு மென்டல் ஸ்ட்ரெஸ் இல்லாமல் போயிட்டு இருந்தது. இப்போ இஎம்ஐ வந்து ஹோம் லோனுன்ற போது நம்ம ரெண்டலில் இருக்கிறது போல் ஹோம் லோன் போகலான்ட்டு போகிறோம், ஒரு பீஸ்ஃபுல் மைண்ட் இருக்கும்னு பார்த்துட்டு போகிறோம். பட் ஆனால் அதில் போயிட்டு ஒரு ஹோம் லோன் எடுத்துமே வந்து மந்த் அண்ட் மந்த் அதுக்குன்னே ஒரு அமௌண்ட் எடுத்து வைக்கிற மாதிரி இருக்குது. ப்ளஸ் வந்து சேவிங்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு அமௌண்ட் சம்பாதிக்கிறோம் அப்படின்னா இஎம்ஐ எல்லாம் போக மீதி கையில் பார்த்தீங்கன்னா மா மாதத்தில் சேவிங்ஸு ஒன்றுமே இல்லை. அதனால் இப்போ இஎம்ஐன்றது வந்து ஒரு மென்டலி வந்து ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. எப்போ எப்படா முடியும் இது, எப்படா முடியும், பதினஞ்சு வருஷம் போடுறோம். அது இல்லாமல் ஹோம் லோன் பார்த்தீங்கன்னா பிரின்சிபலோட இன்ட்ரெஸ்ட் ரேட்டு தான் அதிகமாக இருக்குது. இப்போ மாதம் ஒரு பதினாறாயிரம் ரூபாய் பே பண்ணுறோம் அப்படின்னா அதில் பதினாறில் பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரம் பதிமூணாயிரம் வந்து இன்ட்ரெஸ்ட்டுக்கே போயிடும். ஹோம் லோனை பொறுத்த வரைக்கும் வெறும் நாலாயிரம் ரூபாய் மட்டும்தான். பதினஞ்சு லட்சத்துக்கு வெறும் நாலாயிரம் ரூபாய் மைனஸ் ஆனால் என்ன ஆகும்னு பாருங்க. அப்போ அது எப்படா கட்டி முடிப்போன்ற ஒரு மென்டாலிட்டியில தான் லைஃப்பை ரன் பண்ணிட்டு இருக்கோம்.
கடன் பிரச்சனைகள் இப்போ நிறைய பேர்த்துக்கு ஆகிட்டு இருக்குது. இதுக்கு மெயினான ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு விஷயத்த வாங்குறதுக்கு முன்னாடி இது தேவையா அப்படின்றத முதல்ல யோசிக்கணும். எல்லார் வீட்லேயும் இருக்குது, நம்ம வீட்லேயும் அது இருக்கணும்னு நினச்சி நம்ம பண்ணுறதுனால தான் நிறைய எக்ஸ்பென்சிவ் வந்து நிறைய ஜாஸ்தியாக போயிட்டே இருக்குது. ஒன்றும் இல்லை, சிம்பிளாக வந்து சொல்லணுன்னாக்க ஒரு முப்பதாயிரம் ரூபாய் டிவியை வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். நினைக்கிறதுக்கு முன்னாடி நம்மக்கிட்ட அந்த பணத்தை சேவிங்ஸ் பண்ணுற வேலையை நம்ம ஆரம்பிச்சிடணும்.
கடனை வாங்கி போட்டுட்டு நம்ம கடனை கட்டலாம் அப்படின்னு நினைச்சோம்னா அது எல்லா நேரத்துலையுமே நமக்கு வந்து வருமானங்கள் ஒரே மாதிரி இருக்கும்னு சொல்ல முடியாது. நம்ம வாழ்க்கையில வந்து வருமானங்கள் அப் அண்ட் டவுன் எல்லாருக்குமே இருந்துட்டு தான் இருக்கும். எதிர்பாராத செலவுகள் எப்பொழுதுமே இருந்துட்டு தான் இருக்கும். அப்படிங்கும்போது அதை எல்லாத்தையுமே நம்ம மேனேஜ் பண்ற அளவுக்கு முதல்ல நம்ம என்ன பண்ணணும்னாக்க சேவிங்ஸை ஃபர்ஸ்ட் அதை ஸ்டார்ட் பண்ணணும். சேவிங்ஸை ஸ்டார்ட் பண்ணிட்டாலே கடன் வாங்குறது இல்லாமலே இருக்கலாம். இது வரைக்கும் நான் வந்து யார்கிட்டையுமே ஒரு ரூபாய் நான் கடன் வாங்குனது கிடையாது. இன்க்ளூடிங் கிரெடிட் கார்டு கிரெடிட் கார்டுன்னு சொல்லி கால் பண்ணி கால் பண்ணி கே பேசுவாங்க. எனக்கு எந்த கிரெடிட் கார்டும் வேணாம், எந்த இதுவும் வேண்டாம்னு சொல்லிட்டு இது வரைக்கும் கடனே இல்லாமல் ஹாப்பியாக நாங்கள் இருக்கிறோம். இது வரைக்கும் நான் ஒரு ரூபாய் யார்ட்டையும் எனக்கு கடன் வாங்கினது கிடையாது. ஹாப்பியாக இருக்கிறேன்.
ஸோ இது எல்லாத்துக்கும் முக்கியமான காரணம் வந்து இன்ஸ்டன்ட் கிராட்டிஃபிகேஷன் தான். நம்ம பார்க்கறது, நம்மளை சுற்றி இருக்கிற இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி நம்ம வாங்குற வாங்கணும்னு நமக்கு தேவை இருக்கோ இல்லையோ அந்த பொருளை வாங்கணும்னு தோணுது. ஸோ அந்த தோன்றதை அந்த இன்ஸ்டன்ட் கிராட்டிஃபிகேஷனை நம்ம தள்ளி போட்டாலே இஎம்ஐலேருந்து இல்லை, நம்ம கடன் பிரச்சனையிலேருந்தே வந்துடலாம். ஸோ இவங்க என்ன சொல்கிறாங்க, இந்த பொருளை ஒன்று ரிலீஸ் பண்ணிட்டு அதுக்கேற்ற மாதிரி இஎம்ஐயும் ஆப்ஷனும் நமக்கு கொடுக்குறாங்க. நமக்கு அது வேண்டாம். ஸோ அந்த இன்ஸ்டன்ட் கிராட்டிஃபிகேஷனை தள்ளி போட்டு ஒரு த்ரீ மந்த்ஸ் சிக்ஸ் மந்த்ஸ் நம்ம வந்து நம்மளோட காசை சேர்த்து வச்சு ஃபைவ் தௌசண்டோ டென் தௌசண்டோ காசு சேர்த்து வச்சு அதுக்கப்புறம் அந்த பொருளை வாங்கினோம்னா நமக்கு அந்த கஷ்டம் இருக்காது. நம்ம காசு சேர்க்கும் போது ஒரு மூணு மாதம் கேப் விட்டோம்னா உண்மையாலுமே நமக்கு அந்த பொருள் தேவையா தேவை இல்லையான்னு நமக்கு தெரிய வரும். ஸோ when you நம்ம வந்து நம்மளோட இன்ஸ்டன்ட் கிராட்டிஃபிகேஷனை கண்ட்ரோல் பண்ண கற்றுக்கிட்டோம்னா இஎம்ஐலேருந்து நம்ம தப்பிச்சிடலாம்.
இஎம்ஐங்கிறது நம்மளுடைய தேவைகளுக்காக நம்ம வாங்குறது தான். நம்மளால ஓரளவுக்கு திட்டமிட்டு பிளான் பண்ணி கரெக்டா செய்ய முடிஞ்சால் அதுல கஷ்டம் வர்றதில்லை. நம்ம அன்பிளான்டா, அதாவது எதையுமே யோசிக்காம அவசரமா செய்யறதுனாலதான் அதுல கஷ்டங்கள் வருது. நீங்க இஎம்ஐ வேணும், ஒரு பொருள் வாங்குறோம், ஒரு home loan E M I, car E M I இருக்குன்னா நமக்கு மாசம் மாசம் வர்ற சம்பளத்துல அந்த அமௌண்ட் வந்து இஎம்ஐக்கு போகுதுன்னு நமக்கு தெரியும். உதாரணத்துக்கு ஒரு இருபதாயிரம் மாசம் போகுதுன்னா அதுக்கு அந்த தொகை போக தான் மிச்சத்தை நம்ம செலவுக்கு பிளான் பண்ணணும். அந்த பிளானிங் பண்ணிட்டோம்னா எனக்கு தெரிஞ்சு கஷ்டம் வர்றது வாய்ப்பு ரொம்ப கம்மி.
இஎம்ஐ வாங்கலாம், வாங்கக்கூடாது, ரெண்டு இருக்கு, ரெண்டு டாபிக் இருக்கு. இஎம்ஐ வந்து வாங்கலாம். எப்போ வாங்கலாம் அப்படின்னா, ஆஹ் உங்களுக்கு நிறைய நீட்ஸ் இருக்கு, கண்டிப்பா இந்த நீட் உங்களுக்கு கண்டிப்பா தேவைப்படுது. பட் அந்த டைம்ல வந்து உங்ககிட்ட காசு இல்லை, பட் அதுக்கப்புறமா உங்ககிட்ட காசு வந்துடும். ஸோ அந்த எமர்ஜென்சி டைமுக்கு நீங்க இஎம்ஐ வாங்கலாம். பட் வந்து எப்பவுமே இஎம்ஐக்குள்ளேயே போகக்கூடாது. என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ என்னன்னா, இஎம்ஐ வாங்காதீங்க.
இஎம்ஐ வந்து என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஒரு ஹவுசிங் லோன் மாதிரி, அதாவது நான் இங்கே ஒர்க் பண்ணல, கல்ஃபில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். ஆக்சுவலாக வந்து கிரெடிட் கார்டு லோன் மாதிரி நான் எடுத்து எடுத்தேன். நான் மந்த்லி மந்த்லி பே பண்ணுற மாதிரி. இஎம்ஐயில் மாட்டினீங்கன்னா உங்களோட மந்த்லி கமிட்மெண்ட்ஸ்லாம் உங்களுக்கு ப்ராப்ளம் வரும். அதாவது எக்ஸ்பென்சஸ், அதாவது உங்கள் எக்ஸ்பென்சஸ் தாண்டி உங்கள் கையிலேருந்து அமௌண்ட் போய்க்கிட்டே இருக்கும். அது அமௌண்ட் எங்கே போகுதுன்னு உங்களுக்கே அந்த தெரியாமல் இருக்கும் மந்த்லி மந்த்லி.
ஃபர்ஸ்ட் நம்ம வந்து நம்ம அந்த இஎம்ஐ பே பண்றதுக்கு நமக்கு என்னென்னலாம் பாசிபிலிட்டிஸ் இருக்கு, எவ்வளோ நம்மளால வந்து ஏதாச்சும் பிரச்சனை, நமக்கு இப்போ பணமே இல்லைன்னா கூட ஏதாச்சும் அரேஞ்ச் பண்ணி நம்மளால எவ்வளோ இஎம்ஐ பே பண்ண முடியும், அதெல்லாம் நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்துட்டு அந்த அமௌண்ட் ஆஃப் லோன் அண்ட் அந்த அமௌண்ட் ஆஃப் டென்யூர், அந்த அமௌண்ட் ஆஃப் இஎம்ஐ தான் சூஸ் பண்ணணும். அதுதான் பெஸ்ட் ஆப்ஷன். அப்படி இல்லைன்னா நம்மளால அப்ப அந்த அந்த மந்த் பே பண்ண முடியல அப்படின்னா அது அப்படியே ஸ்டாக் ஆகி அதுக்கப்புறம் அகைன் தேல் புட் ஃபைன், அந்த மாதிரி அடிஷ்னல் இதாயிடும்.
எனக்கு இஎம்ஐயே இல்லைன்னா என் லைஃப் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப காமா இருப்பேன். இன்னும் கொஞ்ச நாள் இப்போ நான் ஒரு ஏஜ் வந்து கால்குலேஷன் போட்டு வச்சிருக்கேன். நான் இப்போ ஓடுற ஹார்ட் ஒர்க்ல அண்ட் ஈவினிங் பிரேக்ஃபாஸ்ட்டை கூட நான் ஸ்கிப் பண்ணிட்டு ஆஃபீஸ் ஆஃபீஸ் அப்புறம் பசங்க இப்படின்ற மாதிரி போயிட்டுருக்கு. ஸோ இதெல்லாம் எதுவுமே இல்லாமல் இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், நான் ரொம்ப ஹாப்பியான டைமை என் பையன் கூட ஸ்பெண்ட் பண்ணுவேன். அண்ட் எனக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் எடுத்துக்கிட்டு ரொம்ப பீஸ்ஃபுல்லான லைஃப்பை வந்து ரன் பண்ணுவேன். அதே மாதிரி இஎம்ஐல எதுக்கு மோஸ்ட்லி எல்லாம் ஜாம் ஆகுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, வாண்டடை தவிர அன்வான்டடை அதிகமாக வாங்க செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகேங்களா? ஒரு பொருள் வேணும்னா அதை வாங்குங்க, தப்பே கிடையாது. ஆனால் அது எதுக்காக வாங்குறோம், இவங்க வாங்குறாங்க அவங்க வாங்குறாங்க தாண்டி நமக்கு அது தேவையா தேவை இல்லையா? நம்மளோட சேலரி வந்து அக்கௌண்ட்ல கிரெடிட் ஆன உடனே ஃபர்ஸ்ட் வந்து சேவிங்ஸை ஸ்டார்ட் பண்ணுங்க, அதுக்கப்புறம் உங்க எக்ஸ்பென்சஸ் ஸ்டார்ட் பண்ணுங்க. பட் இங்க யாரும் அது பண்றது கிடையாது. ஃபர்ஸ்ட் எக்ஸ்பென்சஸ் போயிடுச்சு, செகண்ட் சேவிங்ஸ்ன்ற மாதிரி ஆயிடுச்சு.
அதான் என்னை பொறுத்த வரைக்கும் இஎம்ஐ வாங்குறது என்னோட point of view according to me எப்படி சொல்ல வரேன்னா, எனக்கு அது பெனிஃபிட்டாக தான் இருக்குது. ஏன்னா இப்போ நான் வந்து பைக் எடுத்தேன், நம்ம ஃபுல் அமௌண்ட்டை பே பண்ணி இது பண்ணுற அளவுக்கு நம்ம ஒன்றும் ஹை ரேஞ்சு கிடையாது, அந்த அளவுக்கு அப்புறம் கிடையாது. ஸோ மிடில் கிளாஸ் பீப்புளுக்கு என்னை பொறுத்த வரைக்கும் இஎம்ஐ இருக்கனால என்னால் பைக் வாங்க முடிஞ்சுது. நெக்ஸ்ட் நான் பிளான் பண்ணியிருக்கேன் காருக்கும். ஸோ அதுவும் இஎம்ஐல தான் போக முடியும். ஏன்னா நம்ம ஃபுல் அமௌண்ட்டை கொடுத்துட்டு நம்மளால் இது பண்ண முடியாது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இஎம்ஐன்றது ஒரு பெஸ்ட் ஆப்ஷன். அது இருக்கிறனால கொஞ்சம் எல்லாமே பெனிஃபிட்டாக தான் இருக்குது.
நம்ம குடும்பத்துக்காக தான் நம்ம இஎம்ஐ எடுக்கிறோம். ஸோ நம்ம இஎம்ஐ சூஸ் பண்ணும்போது என்னோட மைண்ட் ஆஃப் திங்கிங்கில் நம்மளால் அதை கண்ட்ரோல் பண்ண முடியுமா, மாதம் மாதம் பே பண்ணிவிட்டு ரொட்டீன் லைஃப்பில் நம்மளால் அதை ரூல் பண்ண முடியுமாங்கிறத திங்க் பண்ணிட்டு தான் நம்ம அதை டிசைட் பண்ணுறோம்.
இஎம்ஐன்றது வந்து ஒரு நல்ல விஷயம் தான் என்னை பொறுத்த வரைக்கும். Because E M I வந்த அப்புறம் தான் இந்த நோ காஸ்ட் இஎம்ஐயோ இல்லை கம்மி இன்ட்ரெஸ்ட் ரேட்டில் இஎம்ஐ வந்த அப்புறம் தான் நம்மளால ஒரு வீடு, ஒரு எலக்ட்ரானிக்ஸ் பொருள் எல்லாமே வாங்க முடியுது. பட் ஆனால் சிலர் வந்து அதை அப்யூஸ் பண்ணுறாங்க. லைக் கிரெடிட் கார்டு வந்து மே மேக்ஸ் அவுட் பண்ணுறாங்க. ஸோ மேக்ஸ் அவுட் பண்ணாமல் இப்போது எல்லாருக்குமே ஒரு வீடு வாங்கணும்னு ஆசை. நம்ம இப்போ இருக்கிற ஃபியூ காலத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே மைக்ரோ ஃபேமிலி வந்துருச்சு. ஸோ எல்லாருமே தனித்தனி வீடு வாங்கணும்னு ஆசைப்படுறாங்க. பேரண்ட்ஸ்லேருந்து தனியாக இருக்கணும்னு சொல்லிட்டு விருப்பப்படுறாங்க. Because of work work கன்ஸ்டன்ஸ்னால, இல்லை வெளியூரில் வேலை கிடைக்கிறதால, இல்லை மேரேஜ்க்கு அப்புறம் தனியாக நியூக்ளியர் ஃபேமிலி ஸ்டார்ட் பண்ணுன்றதுக்காக.
நான் வந்து ஐடியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு ஆல்மோஸ்ட் மந்த்லி சேலரி ஒரு ஒன் லேக் இருக்கும். பட் ஸ்டில் எனக்கு இஎம்ஐஸில் நிறைய போயிட்டுருக்கு. Car loan and home appliance லோன்லாம் போயிட்டுருக்கு. எல்லாரோட லைஃப்லேயுமே இஎம்ஐ வந்துட்டு இருக்க தான் செய்யுது இந்த இந்த சுச்சுவேஷன், இந்த காலகட்டத்தில். பட் இஎம்ஐ இல்லாத லைஃப்னால் ஒரு ஸ்மூத்தான ஸ்மூத்தான ஒரு பெட்டர் லைஃப் மூவிங்காக இருக்கும். பட் அதுக்கு எல்லோரும் சேவிங்ஸ்லாம் பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ ஏதாவது ஒரு இதில் சேவிங்ஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் இஎம்ஐலாம் லைஃப் வாழலாம்.
என்ன நான் அதான் சொல்லுவேன். ஏன்னா மந்த்லி மந்த்லி உங்களுக்கு செலவுகள் நிறைய இருக்கும், வீட்டு செலவுகள் அது இருக்கும் இது இருக்கும். ஸோ வந்து இஎம்ஐ வந்து வாங்கக்கூடாது அப்படின்னு தான் நான் சொல்கிறேன். ஏன்னா நீங்கள் நிறைய சேவிங்ஸ் பண்ணிட்டு அப்புறமா நீங்கள் ஒரு விஷயத்தை வாங்குவீங்கன்னா உங்களுக்கு நல்லா நிலைக்கும். இஎம்ஐ இப்போ வாங்குனீங்க அப்படின்னா உங்களோட டெய்லி எக்ஸ்பென்சஸ், அந்த செலவுகள் அதெல்லாம் வந்து உங்களுக்கு நிறைய அடிப்படும். ஸோ என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ என்னன்னா இஎம்ஐ வாங்காதீங்க, நான் அதான் சொல்லுவேன்.
என்னை பொறுத்தவரை வந்து இஎம்ஐ எடுத்து நீங்கள் வாங்குறது தப்பு. அதாவது அமௌண்ட்டை சேவ் பண்ணி எந்த பொருளையும் வாங்குறது நல்லது.
இஎம்ஐ வந்துட்டு ஒரு குட் ஆப்ஷன். எப்படின்னா நம்மளுடைய தேவைகளை பொறுத்து இருக்காது. நம்மளுக்கு வந்துட்டு எசென்ஷியல் எது, நான் எசென்ஷியல் எதுன்னு ஃபஸ்ட் ஐடென்டிஃபை பண்ணணும். நம்ம இஎம்ஐ வச்சு தான் நம்ம வந்து நான் எசென்ஷியல் வேணும் தேவைன்னு நம்ம போனோம்னா அது வந்து தப்பாயிடும். ஏன்னா நம்மளுக்கு வந்துட்டு ஒரு சேலரி வந்துட்டு ஒரு ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இஎம்ஐக்கு போயிட்டு பேலன்ஸ் இருக்க ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வச்சு நம்மளோட ஃபேமிலி, நம்மளுடைய
இஎம்ஐ பொறுத்தளவில் அது என்னை பொறுத்தளவில் வேணான்னு தான் நான் நினைப்பேன். ஏன்னா இஎம்ஐ எப்போவுமே வந்து நம்மளுக்கு ஒரு பேர்டன் தான். ஸோ யூஸ்வலாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட லைஃப் வந்து நம்ம நினைக்கிறது தான் நம்மளோட லைஃப் ஸ்டாண்டர்ட், சரியா? ஸோ வந்து இப்போ எனக்கு கார் வேணும், எனக்கு வீடு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போயிட்டு ஒரு லோன் வாங்குறோம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த காரு வீடு எல்லாமே வந்து நம்ம மனசுக்கு தான் அது எல்லாமே. ஸோ ஒரு பார்க்குறவங்க வந்து ஓகே அவன் சொந்தமாக கார் வச்சுருக்கான், சொந்தமாக வீடு வச்சுருக்கான் அப்படின்னு வந்து அவங்களோட சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்காண்டி நம்ம எதுவுமே பண்ணக்கூடாது. இப்போ நம்மக்கிட்ட காசு இருந்தது அப்படின்னா நம்ம பண்ணலாம். ஆனால் நம்ம போயிட்டு ஒரு கடன் வாங்கிட்டு நம்ம லைஃப் ஸ்டாண்டர்டை இன்க்ரீஸ் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. ஏன்னா எண்ட் ஆஃப் the டே வந்து நம்ம தான் ரெஸ்பான்சிபிள் ஃபார் அந்த இஎம்ஐக்கு, சரியா? ஸோ எப்போவுமே வந்துட்டு நம்ம லைஃப் ஸ்டாண்டர்டை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ஒரு இஎம்ஐ வாங்கவே கூடாது.
ஈவன் ஹவுசிங் லோனும் வந்து பார்த்தீங்கன்னா லோன் எடுத்தது இஎம்ஐ பேசிஸில் எடுக்க முடியும் தான் நம்ம வீடு எடுக்க முடியும். இல்லைனா ஃபுல் அமௌண்ட் கொடுத்துட்டு இப்போ ஃபிஃப்டி லேக்ஸ்னால் நம்மளால ஸ்ட்ரைட் கேஷாக கொடுக்க முடியாது. ஸோ இஎம்ஐ இருக்கிறனால தான் நம்ம வந்து ஹவுசிங் லோனும் சரி எதுவாக இருந்தாலும் சரி அந்த பெனிஃபிட்டில் நம்மளால் அச்சீவ் பண்ண முடியும்.
இது இஷ்யூவாக இருந்ததில்லை. ஏன்னா நம்ம வந்து சேலரி டே மந்த்லி மந்த்லி கரெக்டான நம்ம பிளானிங் இருக்கிறதுனால எனக்கு அது இஷ்யூ இல்லை. ஸோ இன் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் மேபி சம்டைம் டிஃபிகல்ட்டை ஃபேஸ் பண்ணுறாங்க. ஸோ அதை கட்ட முடியலை, எடுத்துகிட்டு ஓவர் பர்டனாக ஃபீல் பண்ணுறாங்க.
பட் ஆனால் அது எசென்ஷியலாக இருக்கிற பொருளுக்கு வந்துட்டு ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி கொடுக்கணும். இப்போ நம்ம நான் எசென்ஷியல் சப்போஸ் நம்ம லக்ஸரி லைஃப் வாழணும், நம்ம ஒரு கம்ஃபர்ட் ஜோனுக்கு போகணும், கம்ஃபர்ட்டாக இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு கார் வாங்குகிறோம். இப்போ ஒரு கார் வாங்கிட்டு அதை விட ஒரு பெட்டரான ஒரு இன்னொரு கார் வாங்கணும்னு சொல்லிட்டு இஎம்ஐ போகிறோம் அப்படின்னா அந்த இஎம்ஐ வந்துட்டு நம்மளால் பேலன்ஸ் பண்ண முடியுமான்னு பார்க்கணும். அந்த பேலன்ஸ் பண்ண முடியாது நம்மளோட சேலரி பேக்கேஜை வச்சு தான் இருக்கும். நம்மள நம்மளுக்கு வர இன்கம், நம்மளுக்கு வர ரெவன்யூ வச்சு தான் நம்ம வந்துட்டு அதை மேனேஜ் பண்ண முடியும்.
ஸோ இஎம்ஐக்காக வேலைக்கு போகிறதுன்ற மாதிரி இப்போ காலகட்டம் மாறிடுச்சு. பட் அன்றாட தேவைக்கு தான் நிறைய பேர் ஆக்சுவலாக வேலைக்கு போகணும். பட் அதை ஆடம்பரம், அத்தியாவசியம் ரெண்டு இருக்குது. ஸோ அத்தியாவசியத்தை மட்டும் நம்ம ஃபோக்கஸ் பண்ணோன்னா தேவைக்கேற்ற மாதிரி சேலரி வாங்கிட்டு அப்படியே லைஃப்பை மூவ் ஆன் பண்ணிடலாம்.
அதே மாதிரி சுற்றி இருக்க எல்லாரையும் பார்த்துட்டு உங்கள் லைஃப்பை வந்து நீங்கள் வந்து ஒரு லூப்பில் போட்டுக்காதீங்க. So long term goal, short term goal ரெண்டுத்தையும் செட் பண்ணிக்கோங்க. செட் பண்ணிவிட்டு அதை மோஸ்ட்லி டிபெண்ட் ஃபினான்ஷியலாக டிபெண்ட் பண்ணாமல் உங்களோட நாலேஜபிளில், ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஒரு பொருளை வாங்குறீங்க, அந்த பொருள் வந்து கண்டிப்பாக உங்களை விட்டு போயிடும், இல்லை உடஞ்சி ஏதோ ஆகிடும். ஆனால் நீங்கள் நாலேஜ்க்கு ஓகேங்களா, ஃபார் எக்ஸாம்பிள் லேர்னிங்க்கு, அதாவது ஏதோ க்ரோத் போடுறதுக்கு அதில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுங்கள். லேர்னிங் க்ரோத்தில் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா அது உங்களுக்கு it will earn a more money, அந்த மாதிரி போகும். ஸோ திங்ஸை கம்மி பண்ணிவிட்டு நாலேஜ் கெயின் பண்ணுறதுல வந்துட்டு உங்களை மணியை ப்ராப்பராக ஸ்பெண்ட் பண்ணி உங்களை ப்ராப்பராக லைஃப் வச்சுக்கோங்க.